அம்மா ஏற்றி பிடிங்கம்மா, ஏற்றி பிடிங்கம்மா. Reverse reverse.
தேர்தல்ல அதற்கு இன்றைக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. பரவாக்கோட்டை ஊராட்சி இருக்கின்ற அத்தனை பேரும் நாட்டை பாதுகாப்பதற்கு கை சின்னத்தில் வாக்களியுங்கள் என கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆங்கில வெள்ளக்காரரிடத்தில் சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தது காங்கிரஸ் தான். இன்னைக்கு நரேந்திர மோடி கிட்ட இருந்து இந்த நாட்டை பாதுகாக்கின்ற சுதந்திர போரில் வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்கள் அத்தனை பேரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னத்தில் வாக்களியுங்கள். அதே மாதிரி நம்ம முதலமைச்சர் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தியிருக்கார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை எல்லாருக்கும் வருது. பரவாக்கோட்டையில ஒரு பதினஞ்சு இருபது பேருக்கு வரல, தலைவர் கொடுத்திருக்காரு, விரைவில் வாங்கி தர்றோம். அதே மாதிரி இங்க இருக்கின்ற சாலை வசதி, குடிநீர் வசதி எல்லாம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அதனால தயவு செய்து பத்தொன்பதாம் தேதி ஒட்டு மொத்தமா நம்ம ஊராட்சியில் இருக்கின்ற அத்தனை பேரும் வாக்குச்சாவடி போய் மிஷின்ல, ஓட் மிஷின்ல மொதல் சின்னம் கை சின்னம், ஒட்டுமொத்தமாக கை சின்னத்தில் வாக்களியுங்கள் கேட்டு விடைபெறுகிறேன். நமது வெற்றி வேட்பாளர் உங்களிடத்துல வாக்குகள் கேட்டு உரையாற்றும்.
ஜிஎஸ்டியை ஒழுங்குபடுத்தினா தான் விலைவாசி குறையும். தமிழ்நாட்டோட உரிமைகள், மொழி உரிமையாக இருந்தாலும் சரி, கலாச்சார உரிமையாக இருந்தாலும் சரி, அதை பாதுகாக்கணும்னா கை சின்னத்துக்கு போடணும். தமிழ்நாட்டுக்கு நிதி வேணுமென்றால், முதலமைச்சரோட நலத்திட்டங்கள்லாம் நடத்துறதுக்கு நிதி வேணும்னா கை சின்னத்துக்கு போடணும். எல்லாத்துக்கும் மேலாக நாங்கள் கேரண்டி கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு நான் இப்போ என்ன சம்பளம் கொடுக்க போகிறோம்? நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா நானூறுரூவா கொடுக்க போகிறோம். அது வேணும்னா நீங்கள் கை சின்னத்துக்கு போடணும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்மளுடைய உரிமைகள், நம்மளுடைய கலாச்சாரம் இதெல்லாம் நிற்கணும்னா கை சின்னத்துக்கு போடணும். இதெல்லாம் வேணும்னா கை சின்னத்துக்கு போடணுமா? உங்களுக்கு ஒரு நேர்மையான நடுநிலையான பிரதிநிதியாக என்றும் இருப்பேன் என்ற உத்தரவாதத்தை கூறி நீங்கள் அனை நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து கை சின்னத்துக்கு போனோம். மிஷினில் மொதல் சின்னம் கை சின்னம், number one, serial number one கை சின்னம். கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாக்களியுங்கள். இந்த நாட்டை, ஜனநாயக நாட்டை, இந்த நாட்டை, தேசத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் இந்த தேர்தலில் இருக்கின்றது என்பதை கேட்டுக்கொண்டு பத்தொன்பதாம் தேதி நீங்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமா பணிவோடு கேட்கிறேன், அன்போடு கேட்கிறேன், உங்களில் ஒருவனாக உங்கள் சகோதரனாக இருந்து கேட்கிறேன்.
ஓ வாக்குச்சாவடிக்கு சென்று ஓட்டு மிஷின்ல மொதல் சின்னம் கை சின்னத்தில் அதிகமான வாக்களித்து தாருங்கள் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது வெற்றி வேட்பாளர் உங்களிடத்தில் வாக்குகள் கேட்டு உரையாற்றுவார்.
பேசினாலும் பதில் இந்தியில தான் வரும். எல்லா சட்டம், எல்லா நோட்டிபிகேஷன், எல்லா சட்டத்துக்கு பேரும் இந்தியிலேயே போடுறாங்க. அதை நிறுத்த வேண்டும். எல்லா மொழிக்கும் மரியாதையை கொடுக்க வேண்டும். எல்லா மொழிக்கும் சமமாக நடத்த வேண்டும் என்றால் ஒரு ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வரும்.
அமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய சார்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய வணக்கத்தை இருகரம் கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இன்றைய நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையில் நடத்தி வருகின்ற குமார் அவர்கள், திரு கே எஸ் ரவி அவர்கள், ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்திய ஒன்றிய கழக செயலாளர் திரு தங்கமணி அவர்கள், திரு வடிவேல் அவர்கள், திரு ரவி அவர்கள் உள்ளிட்ட ஒன்றிய கழக செயலாளர்கள், அதுபோன்று பேரூர் கழக செயலாளர் திரு சிவா அவர்கள், ஆலங்குடியில் திரு குமார் அவர்கள் உள்ளிட்ட பேரூர் கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக பெருந்தலைவர்கள் திருமதி வள்ளியம்மை தங்கமணி, மகேஸ்வரி சண்முகநாதன், பேரூராட்சி தலைவர் திரு சிவா அவர்கள் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நன்றியை தெரிவிக்கின்றேன்.
சின்னத்திலே போட்டியிடுகிற அருமை சகோதரர் கார்த்திக் ப சிதம்பரம் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டு அமைச்சருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
கிராமத்தில் ஏன் நேரு வீசுகிறோம்னா, இந்த பூமி என்பது ஒரு முக்கியமான புனித பூமி. ஸ்ரீ மெய்யரையனார் திருக்கோயில் அருகில் இருக்கின்ற அந்த மெய்யர் எரிச்சை சிதம்பரம் தான் நேரு அதிகம். அந்த சாமியுடைய பெயர் தான் என் பேரும். அந்த அடிப்படையில் நீங்கள்லாம் நீண்ட நாளாக எதிர்பார்த்த மெய்யரையனார் திருக்கோயில் பணி, திருப்பணி பணிகள் இன்றைக்கு அனைவரும் பேசி அந்த பணிகள்லாம் தொடங்கி இருக்கிறோம். இன்னும் ஒரு ஆண்டு காலத்தில் அந்த அத்தனை பணிகள் நிறைவேற்று மிக பெரிய அளவில் மாண்புமிகு நமது இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பங்கேற்கின்ற வகையில் குடமுழுக்கு விழா நடைபெறும் என்பதை நான் உங்களுக்கு மகிழ்ச்சி. மெய்யர்கோவில் பிரிவிந்த சாலை கிராம சாலை திட்டத்தில் ரெண்டு கோடி ரூபாயில இப்ப தார் சாலை சாலை அமைக்கின்ற பணி நடைபெற்று வருகிறது. அதே மாதிரி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு தேவையான கட்டிடங்கள், நம்ம பகுதிக்கு தேவையான பல்வேறு அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவது, குறிப்பா எரிச்சி சிதம்பரம் விடுதி, குடியாளம்மன் கோயில் தாந்தாணி வரைக்கும் கிராமச்சார திட்டத்துல நாலு கோடி ரூபாயில விரைவில் தார் சாலையும் அமைத்து தரப்படும் என்பதை தெரிவித்து, குறிப்பா எரிச்சி சிதம்பரம் விடுதி இந்த பகுதியில இந்த இடத்துல கஜா புயல் பாதிக்கப்பட்டப்போ நிறைய போராட்டங்கள்லாம் நடத்தணும். வீடுகள்லாம் பாதிப்பட்டு பாதிக்கப்பட்டு போச்சு, நிவாரணம் கொடுங்க. எந்த அதிகாரியும் வரல, எதிர்கட்சியா இருந்தோம். இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு வெற்றி பெற்று முதலமைச்சராக முப்பத்தி மூன்று மாத காலமாக பணியாற்றுகின்ற முதலமைச்சர் அந்த வீடுகள்லாம் குடிசை வீடுகள்லாம் காங்கிரீட் வீடுகளாக மாற்றுவதற்கு ஒரு வீடுகளை ஒரு வீட்டினை வந்து மூன்று லட்சம் ரூபாயில கட்டித் தருவதற்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இப்பொழுது ஒதுக்கீடு செய்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏற்கனவே அதுக்கான கணக்கெடுப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு. வீடுக்கு கட்டுறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ள இருக்கிறோம். நம்ம முதலமைச்சர் செயல்படுத்துகின்ற பல்வேறு திட்டங்கள்ல சிறப்பு வாய்ந்த திட்டம் எதுன்னு பாத்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கின்ற திட்டம். தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்ப தலைவர்களுக்கு இன்றைக்கு அவர்கள் இல்லத்திற்கே மாதா மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்குகின்ற திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தியது நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் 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 தலைவருடைய ஆட்சி. இன்றைக்கு நம்ம பகுதியில் ஒரு முப்பது நாற்பது பேருக்கு கூட அந்த பணம் வரலன்னு சொன்னாங்க. அதுவும் தேர்தல் முடிந்தவுடன் பெற்றுத்தரப்படும் என்பதை தெரிவித்து, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வழக்கமா போய் யாருக்கோ ஓட்டு போட்டு வர்ற தேர்தலே கிடையாது. இந்த நாட்டில், சுதந்திர நாட்டில், இந்த ஜனநாயக நாட்டில் பாதுகாக்க வேண்டும் வேண்டும் இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கப்பட வேண்டும். தப்பி தவறி பாஜக வெற்றி பெற்றால் இதுதான் இந்த நாட்டில் நடைபெறுகின்ற கடைசி தேர்தல் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஏன்னு கேட்டால் நம்ம மட்டுமல்ல, நம்ம அடுத்த தலைமுறையை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. ஆகவே நம் ஒவ்வொருவருடைய வாக்கும் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று நம்ம வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் கை சின்னம், கை சின்னம், கை சின்னம் என்று கூறி மறவாமல் கை சின்னத்தில் வாக்களியுங்கள் என கேட்டு நமது வெற்றி வேட்பாளர் உங்களிடத்தில் வாக்குகள் கேட்டு உரையாற்றுவார்கள்.
சகோதரர் மெய்யநாதன் அவர்களே மற்றும் இங்கு இருக்கும் அத்தனை அரசியல் கட்சியின் பிரமுகர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அமைச்சரோட நான் இது வரைக்கும் ரெண்டு மூணு தேர்தலில் பணியாற்றியிருக்கேன். அவருடைய தேர்தலில் பணியாற்றியிருக்கேன், அவர் என்னுடைய தேர்தலில் பணியாற்றிருக்கார், ஐயாவோட தேர்தலில் பணியாற்றியிருக்கேன். ஆனால் இந்த முறை இந்த இந்த தேர்தலில் அவர் அமைச்சரான பின்னர் இந்த தேர்தலில் ஒரு தொண்ணூறு கிராமங்களுக்கு நான் அவரோடு நான் சென்றிருக்கிறேன். இந்த ரெண்டு ரெண்டு நாள் டூர், இன்னைக்கு ஒரு நாள் டூர், ரெண்டு நாள் டூர், தொண்ணூறு கிராமம் நேரடியாக அவர் மக்களோடு மக்களாக எப்படி இருக்கிறார் என்பதை இந்த தேர்தலில் இருந்து தெளிவாக எனக்கு தெரிந்திருக்கிறது. மண்ணின் மைந்தர்னு சொல்லுவாங்க. மண் இவரும் கலந்திருக்கா, இவர் மண்ணோட கலந்திருக்காரான்னு தெரியல. ஆனா ஆலங்குடி தொகுதி இவரும் ரெட்டிப்பா பிரிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஆலங்குடி தொகுதியும் மெய்யநாதன் அவர்களும் ஒரு ரெண்டு பேரும் மாற்றிட்டாங்க. அப்படி இவர் தான் ஆலங்குடி தொகுதியா, தொகுதி தான் இவரான்னு எனக்கு சந்தேகம் வந்துருச்சு அப்பப்போ. அந்த அளவுக்கு இரண்டு பேரும் அவ்வளவு கலந்து மண்ணோட மண்ணாக இருந்து சின்ன சின்ன ஊருக்கு போனாலும் அங்க இருக்கிற ஊர்ல இருக்கிறவங்க நபர்கள் பேரை சொல்லி அவரோடு அவ்வளவு நெருக்கமாக பழகி இருக்கிறார் என்பது எனக்கு தெளிவாக தெரிகிறது. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த அளவுக்கு என்னை இந்த பகுதிகளுக்கெல்லாம் எடுத்து சென்று என்னை அறிமுகப்படுத்தி எனக்காக வாக்குகள் சேகரித்தார். அவருக்கும் அவருக்கு கூட உறுதுணையாக இருந்த அத்தனை திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள், ஒன்றிய தலைவர், ஒன்றிய செயலாளர்கள், யூனியன் பிரசிடென்ட் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடன் பயணித்த அத்தனை கூட்டணி கட்சிகளுக்கும், குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சியோட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். எங்களுடைய மாவட்ட தலைவர் சுப்புராம், அவரோடு வந்த வட்டார எங்களுடைய வட்டார தலைவர்கள், த எங்கள் நகர தலைவர்கள் எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து மிக சிறப்பாக இந்த இரண்டு நாட்கள் எங்களை இந்த இன்னைக்கும் முன்னாடி போன வாரம் ஒரு நாள் இரண்டு நாட்கள் இந்த தொகுதி முழுக்க என்னை அழைத்து சென்று எனக்காகவும் நம்முடைய கூட்டணிக்காகவும் பிரச்சாரம் செய்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சாயங்காலம் எல்லாம் என்ன பாக்குறீங்க? எல்லாம் எதிர்நீச்சலா இல்லைன்னா சிங்கப்பெண்ணவா? நான் எதுக்கு இதை கேட்கறேன்னா உங்களை சிரிக்க வைக்க தான் கேட்கறேன். இல்லைன்னா ரொம்ப சீரியஸா இருக்கீங்க. இதை சொன்னா தான் சிரிக்கிறீங்க. இது நானும் இவரும் போன எலெக்ஷன்லேயே பண்ணோம் செம்பருத்தியை சொல்லி, இந்த அளவு சொல்லி தான் அதை செஞ்சோம். ஏன் அதை சொல்றேன்னா அதுவும் ஒரு எடுத்துக்காட்டு தான். கேபிள் டிவி விலை நம்ம ஆட்சியில் இருக்கணும் ஐம்பது ரூபா இருக்கு, இப்போ இரநூத்தி ஐம்பது ரூபா இருக்கு. இன்னைக்கு தங்க விலை என்னமா? அறுபதாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு தங்க விலை. இந்த சோப்பு சீப்பு கண்ணாடி விலை கூட கூடி போச்சு. எட்டு ரூபா வித்த சோப்பு இருபது ரூபாய்க்கு விற்குது, எழுபது ரூபாய்க்கு வித்த தேங்காய் எண்ணெய் இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்குது. ஒரு ஷாம்பு மா சாச்சே ஷாம்பு ஒரு ரூபாய்க்கு வித்தது அஞ்சு ரூபாய்க்கு விற்குது. செருப்பு விலை கூடி போச்சு, பை விலை கூடி போச்சு, சிலிண்டர் விலை கூடி போச்சு, டீசல் விலை கூடி போச்சு, பெட்ரோல் விலை கூடி போச்சு. இந்த விலை ஏற்றத்துக்கெல்லாம் காரணம் மத்தியிலே இருக்கும் பாஜக அரசாங்கம், மோடி அரசாங்கத்தோட ஜிஎஸ்டி வரி. இந்த ஜிஎஸ்டி வரியை ஒழுங்குபடுத்தாம இந்த விலைவாசியெல்லாம் குறையவே குறையாது. அந்த ஜிஎஸ்டி வரியை சரி பண்ணணும்னா பொருளாதாரம் தெரிந்த இந்தியா கூட்டணி தலைமையில ஒரு ஆட்சி அமைச்சா தான் அந்த ஜிஎஸ்டி வரியை பூர்த்தி பண்ண முடியும். பொருளாதாரம் தெரியாத இவங்க கையில கொடுத்தீங்கன்னா இன்னும் கந்தரகோலமா தான் ஆகும். விலை குறையணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரணம் காரியம் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதல்வர் அவர்கள் ஆதரிக்கும் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். நலத்திட்டங்கள் எல்லாம் எடுத்து சொன்னார். உரிமை தொகை வாங்குறீங்க. உரிமை தொகை வந்து ரொம்ப சிறப்பான திட்டம் என்னை பொறுத்த வரைக்கும். நான் ஒரு மேடையிலே சொன்னேன், சொட்டு நீர் பாசனம் மாதிரி வேஸ்ட் ஆகாம நேரா உங்க அக்கௌண்ட்ல போய் விழுது. சொட்டு நீர் பாசனம் அப்படிதான் அந்த தண்ணி வேஸ்ட் ஆகாம வேருக்கே போகுது. அந்த தொட்டு சொட்டு நீர் பாசனம் மாதிரி உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும். இது என்னை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல யுக்தி. ஏன்னா இந்த பணம் வந்து நீங்க என்ன பண்றீங்க, உங்க வீட்டை சுத்தி இருக்கிற கடையில தான் அதை செலவு பண்றீங்க. நீங்க ஒன்றும் பம்பாய்க்கு போகலாம் இந்த பணத்தை எடுத்துட்டு, நீங்க ஒன்றும் சென்னைக்கு போகலாம் இந்த பணத்தை எடுத்துட்டு, நீங்க ஒன்றும் டெல்லிக்கு போகலாம் இந்த பணத்தை எடுத்துட்டு. உங்க வீட்டை சுத்தி இருக்கிற கடையில என்ன குழந்தைக்கு ஸ்வீட் வாங்குவீங்க, ஒரு நாளைக்கு கசாப்பு எடுப்பீங்க, இல்ல மெயினா உங்க டெய்லர்கிட்ட போய் ஏதாவது துணி கிணி தைச்சிக்கிங்க, அவ்வளவுதானே. அதை தானே செலவு பண்ண முடியும் அந்த ஆயிரம் ரூபாய் ஒரு மாசத்துல. அது என்ன பண்ணுதுன்னா உங்க வீட்டை இருக்க சுத்தி சுத்து வட்டார பொருளாதாரத்தை ஊக்குவிக்கிறது. யோசிச்சு பாருங்கம்மா, இருபது வீடு இருக்கு ஒரு ஏரியால, அந்த இருபது வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் வருதுன்னா அந்த கடைகளுக்கெல்லாம் இருபதாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் நடக்குதுங்க. இல்லாட்டி அந்த அந்த ஊருக்கு எப்படி நடக்கும்? என்னை பொறுத்தவரைக்கும் நான் முதலமைச்சர் சொன்னேன், இவங்க எடுத்தது வந்து சமூக நீதி மட்டும் இல்ல, பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல யுக்தி அப்படின்னு சொன்னேன். ஆனா இதை வந்து கொச்சப்படுத்துறாங்க ரெண்டு பேரும். பிச்சை அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியில இருந்து ஒரு அம்மா ரெண்டு அம்மையார்கள் இதை கொச்சைப்படுத்துறாங்க. நான் சொன்னால் நாம் கை சின்னத்துல வாக்களிக்க வேண்டும். அதுக்கப்புறம் நம்மளோட மொழி கலாச்சாரம் எதுக்கெடுத்தாலும் இந்தி இந்தின்னு சொல்ற அரசாங்கம் தான் டெல்லியில இருக்கு. அந்த அரசாங்கம் போகணுமா? எல்லா மொழிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். கண்டிப்பா நமக்கு நம்ம பகுதியில தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அரசாங்கம் வேண்டும். அப்படி வேண்டும் என்றால் நாம் கை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். கலாச்சார ரீதியா சொல்றேன், உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியாது. சிலருக்கு ஞாபகம் இருக்கும், சிலருக்கு இருக்காது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா ஆட்சியில கடா வெட்டுறதையும் சேவலை நேர்த்தி கடன் ஆக்குறதையும் தடை பண்ணாங்க. ஞாபகம் இருக்காமா? என்ன உங்களுக்கு இருபது வயசா ஆகல, உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? தடை பண்ணாங்க. அதே மாதிரி நான் சொல்றேன், நீங்க அடிச்சு சொல்றேன், நீங்க அடிச்சு சொல்றேன், உறுதியா சொல்றேன், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பாக கடா வெட்டியும் சேவலை நேர்த்தி கடன் ஆக்குறதையும் தடை பண்ணிடுவாங்க. ஏன்னா அவர்களுடைய இந்துத்துவான்றது முழுக்க முழுக்க மேற்தட்டு வட இந்திய சமஸ்கிருத வெஜிடேரியன் இந்துத்துவா. இன்னைக்கு கூட மோடி சொல்லியிருக்காரு, அவங்களுக்கு ஏதோ திருவிழா நடக்கலாம், அவங்க திருவிழா நடக்கும் போது யாருமே புலால் உண்ணக்கூடாது, யாரும் கசாப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் உனக்கு வேணான்னு சாப்பிடாம இரு, அதுக்காக மத்தவனை சாப்பிடாம இரு சொல்லக்கூடாது, மக்களுடைய வழிபாட்டு முறையை நீ பின்பற்றக்கூடாதுன்னு சொல்ல வேண்டும். அப்படி வர வேண்டும் என்றால் நீங்கள் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சியோட உறுதிகளையெல்லாம் அவங்க கையில கொடுத்துருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்? கல்வி கடன் முழுமையாக ரத்து செய்வோம் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் நூறு நாள் வேலை வாய்ப்பு கொடுத்து சம்பளத்தை கூட்டி தருவோம்னு சொல்லியிருக்கோம். எவ்வளவு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம்? நானூறு ரூபா கூட்டி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் வேண்டும் என்றால் நீங்கள் கை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். எல்லாத்துக்கும் மேலாக ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். நான் சொல்றேன், இந்த தேர்தலை கைவிட்டுட்டோம்னா அப்புறம் ஜனநாயகம் வராதுமா? உயிர் இருக்கும் பொழுதுதான் உயிரை காப்பாற்ற முடியும். யோசிக்க சொல்றதை கேளுங்க. உயிர் இருக்கும் பொழுதுதான் உயிரை காப்பாற்ற முடியும். ஜனநாயகம் இருக்கும் பொழுதுதான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். உயிர் போயிடுச்சுன்னா உயிரை திருப்பி கொண்டு வர முடியாது. ஜனநாயகம் கையை விட்டு போய் சர்வாதிகார ஆட்சி வந்து அதிகாரிகள் மூலமாக அவங்க நாட்டை நடத்த ஆரம்பித்ததாங்கன்னா மீண்டும் ஜனநாயகம் வராது. அதனால ஒரு தடவை நம்ம கையை விட்டு ஜனநாயகம் போயிருச்சுன்னா மீண்டும் ஜனநாயகம் நமக்கு வராது என்பதை மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, இந்தியா கூட்டணி இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.